நம்ம சாமி நம்மளை என்ன செஞ்சிடும் அப்படிங்கிற எந்த ஒரு அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஒரு சில விஷயங்களில் நாம் இருப்போம். அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? நாம் அளவுக்கு அதிகமாக நம்ம சாமியை வணங்கி மதித்து வர்றதுனால. இப்போ என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், ஏப்பா என் அம்மா தானப்பா என்ன பண்ணிட போகிறாங்க, நம்ம செய்கிறத செய்வோம் அப்படின்னு நம்ம செய்வோம் பார்த்தீங்களா ஒரு சில செயல்பாடுகள். அதே மாதிரி குலதெய்வ விஷயங்கள்லையும் எல்லாரும் அல்ல, ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பேர் தெய்வத்தின் மேலே அச்சம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஒரு சில செயல்பாடுகளை செய்வாங்க. அதாங்க இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, குலதெய்வத்தை அந்த குலதெய்வத்தோட சக்தியை முழுமையாக உணராம நம்ம சாமி தானப்பா நம்மளை மன்னிச்சிடும் அப்படின்னு ஒரு சில கொடுமையான செயல்பாடுகளில் ஈடுபடுறாங்கல்ல, அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. அதாங்க நல்ல விஷயம், நீங்கள் எவ்வளவு விஷயம் நீங்கள் செஞ்சாலும் அதற்குரிய பலாபலன் கிடைக்கும். ஆனால் கெட்ட விஷயம் ஏதாவது ஒரு செயல் கூட நம்ம ஈடுபட்டுட்டோம், நம்ம அந்த செயல்பாடில் இறங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவ கணக்கு நோட்டில் எழுதப்படும். எழுதப்பட்டுருச்சு அப்படின்னா இப்போ இல்லாட்டினாலும் எப்பயாவது நாம் செஞ்ச அந்த வினை இருக்குல்ல, அதுக்கு கண்டிப்பாக அறுவடை நடந்தே ஆகும். அதற்குரிய பலாபலன்கள் தண்டனைகள் நமக்கு கிடைச்சே ஆகும். நான் போன வருஷம் செஞ்சேன், இப்போ வரைக்கும் நல்லாத்தே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நடக்காது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அரசன் அன்றே கொள்வானா, தெய்வம் நின்று கொள்ளும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஏன் அப்படின்னா தெய்வத்தோட செயல்பாடுகள் எல்லாமே பொறுமையாக நிதானமாக அந்த கால நிலைகளை கடந்து எப்ப அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக தான் அந்த செயல்பாடு நடக்கும். சாமி மறக்காது. நம்ம மனிதர்கள் நாம் மறந்துடுவோம், தெய்வம் மறக்காது. ஒரு செயல் செய்யும்போது ஒரு தீ வினைகள், ஒரு சத்தியத்துக்கு எதிரான ஒரு விஷயங்கள்ல நாம் ஈடுபடும் போது அதனுடைய வீரியம் எந்த அளவு இருக்கோ அதே வீரியத்தோட அந்த தண்டனை பல வருஷங்கள் கிடைச்சாவது தவறு இழைத்தவர்களுக்கு அங்கே தண்டனை கிடைக்க பெறுவாங்க. அதாவதுங்க இந்த பதிவில் இன்னைக்கு நம்ம சாமி மேலே நமக்கு ஏன் பயம் வரலை அப்படின்னு இன்னைக்கு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த காலத்துல இந்த பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல் இதெல்லாம் இந்த அளவு வளர காரணம் என்ன தெரியுமா? நம்ம தெய்வத்தின் மேல நமக்கு சரியான ஒரு பக்தி அதிகமாக இல்லாம, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன்னா ஒரு தப்பு ஒரு தவறு நான் செய்ய போறேன் அப்படின்னா எனக்கு என் மனசு உறுத்தணும்ல. அப்போ அந்த மனசு அந்த உறுத்துறதை கூட நான் அதை சட்டை பண்ணாம செய்வமப்பா பார்த்துக்கிருவோம் அப்படின்னு போகும்போது அதுதான் நாம் செய்கிற பெரும் தவறு. அந்த தவறுகள் வந்து யாரும் செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஏன் அப்படின்னா, நம்ம மேலே நாம் வணங்குற சாமி நாம் அச்சப்படலை அப்படின்னு. ஏன்னா நம்ம சாமி நமக்கு காட்டாது, உடனுக்குடனே காட்டாது. அதனால தான் நமக்கு அந்த அச்சம் இல்லை. உடனுக்குடனே காட்டியிருந்தா நாம் இது போன்ற செயல்களை யாருமே ஒரு சில பேருக்குள்ள தீய வினை செய்கிறவங்க கூட செய்ய மாட்டாங்க, ஈடுபட மாட்டாங்க. அதே சமயம் அந்த தீ வினைகளை செய்கிறாங்களா அவங்களுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாருடைய பாவ கணக்கில் எழுதிக்கிட்டே தான் வரப்படும். அவங்களுடைய அந்த இறுதி காலம் கொடுமையாக ரணவேதனையாக அந்த கஷ்டத்துக்கு அங்கே உள்ளாக்கப்படுவாங்க. அதனால குலதெய்வத்தை அதிகமாக நேசிக்கிற எல்லாரும் உங்களுடைய குலதெய்வத்தின் மேல் என்ன சொல்றது அப்படின்னா மலையளவு நம்பிக்கை வைக்கணும். அதே சமயம் மலையளவு அச்சமும் இருக்கணும். இப்போ யாரும் அச்சப்பட மாட்டாங்க? நேர்மையான வழியில போறவங்க, உண்மையான நல்ல விஷயங்களுக்கு துணை நிற்கிறவங்க அச்சப்பட மாட்டாங்க. ஏன்? அவங்களுக்கு தெரியும், ஏப்பா ஏன் மனசறிஞ்சு நான் எதுவும் கெட்டது செய்யலையே, நான் ஏன் அச்சப்படணும் அப்படிம்பாங்க. ஆனா இதே அந்த தவறான வழியில போறாங்கல்ல, அந்த தவறான வழியில போறவங்களுக்கு இது போன்று அவங்க மனசு அச்சப்பட்டாலும், அதே சமயம் ஒரு சில நறுக்கப்பட்டாலும், அதை மீறி அந்த செயல் அவங்க செய்யும்போது அந்த சாமி அவங்க வணங்குற சாமியை மறந்து, அவங்க வணங்குற சாமியை குறைச்சு மதிப்பிட்டு, அவங்க வணங்குற சாமி மேல பயம் இல்லாம அச்சம் இல்லாம எதுக்கும் துணிஞ்சு அந்த காரியத்தை செய்யும்போது அந்த இடத்துல அவங்களுடைய குலதெய்வ பார்வை அவங்கள விட்டு விலகி அவங்க அவங்க செய்யற செயலுக்குரிய தண்டனை கண்டிப்பாக கிடைக்க பெறுவார்கள் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா நான் வலியுறுத்த ஆசைப்படுறேன். அதாவதுங்க, பொதுவா குலசாமியை பொறுத்தளவு எல்லாம் வந்து சொல்லுவாங்க, குலசாமி வந்து சிறு தெய்வம், அது என்னப்பா செஞ்சிட போகுது, சிறு தெய்வம் தான், நம்ம முன்னோர்கள் நம்ம வழி வழியா நம்மளை காத்து நின்ன தெய்வம் தான் அப்படின்னு அசால்ட்டா ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சு உள்ளத்துக்கும் உடலுக்கும் உணர வைக்கிற பெரும் சக்தி குலதெய்வ சக்தி. பரிபூரணமா உடம்புல நின்று பேசுகிற சக்தி குலதெய்வ சக்தி. பரிபூரணமாக நடக்கிற நிகழ்வுகளை நமக்கு காட்டி கொடுக்கிற சக்தி குலதெய்வ சக்தி. பரிபூரணமா ஆதியில என்ன நடந்துச்சு, இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தெல்ல தெளிவா படம் போட்டு காட்டுற சக்தி குலதெய்வ சக்தி. வாழ்ற சனங்களுக்கு அருள் வாக்கு சொல்லி இருக்கிற காலத்துல எல்லா மக்களையும் காத்து வர்ற சக்தி குலதெய்வ சக்தி. பல வைத்தியங்களையும் பல மாந்திரீக தாந்திரீக கட்டுகளை உடைச்சு அந்த கட்டுகளுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம் சொல்லி சித்து விளையாட்டுக்கு எதிராக சித்து விளையாட்டு விளையாடி குல மக்களையும் கும்புகளையும் காத்து கண்ணிறக்க காட்டி கொடுக்கிற சக்தி குலதெய்வ சக்தி. அதனால சொல்றேன், நம்ம உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க குறைச்சு மதிப்பிட்டுறாதீங்க. உங்க சாமி நம்ம சாமி என்ன செய்ய போதுங்கிறத மறந்து ஒரு சில தவறான செயல்களில் ஈடுபட்டுறாதீங்க. நாம நம்ம காலத்துல நமக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும். இறுதி காலத்துல வேதனையான மரணம் கிடைக்கும். அதுக்கு நான் ஏன் இருக்கணும், நானே என் உயிரை மாச்சிக்கணுங்கிற மாதிரி ஒரு பல வலிகளையும் வேதனைகளையும் நமக்கு கொடுத்து தான் நம்மளுடைய உயிர் நம்மை விட்டு பிரியும். அந்த வலிகளும் வேதனைகளும் இவ்வளவு காலமாக நாம் வாழ்ந்து நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சந்தோஷத்தை விட 100 மடங்கு கடைசி காலங்களில் கிடைக்கப்படுற வழி கிடைக்கும். யாருக்கு? தவறான வழியில போறவங்களுக்கு, தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுறவங்களுக்கு. அதனால அதற்கு எல்லாத்தையும் நாம் செய்கிற செயலுக்கு ஏற்ப நமக்கு கூலி கொடுக்கிறது நம்மளுடைய குலதெய்வம் தான். எதுக்கு குலதெய்வத்தோட அனுமதி இல்லாமல் எமன் கூட நம்மளுடைய உயிரை எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இது போன்று தீவினைகள் அதிகமாக இருந்தா யமனை எதிர்த்து நம்மளுடைய குலதெய்வம் நிற்காது. நான் அதிகமாக இது போன்று பாவ கணக்கில் நான் செய்கிற தவறுகள் வினைகள் எல்லாம் என்னுடைய அந்த பாவ கணக்கில் எழுதப்பட்டு வந்துச்சு அப்படின்னா உயிரை எடுக்கிற யமனை கூட அங்க குலதெய்வம் மறிச்சு நிற்காது. அந்த யமனுக்கு உன்னுடைய வேலையை நீ செய்யி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்கு போயிடும் குலதெய்வ சக்திகிட்ட இருந்து. அதனால சொல்றேன், நம்ம சாமி யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டுது, சாமி இருக்கா இல்லையானே தெரியல, சாமியை உணர முடியல. சாமி என்ன இருந்தா தான் நம்ம இதெல்லாம் செய்யும், சாமி தான் இல்லை, நம்ம தான் உணரல, நாம எதுவும் நம்ம இஷ்டத்துக்கு நாம எதையும் நாம செய்வோம் அப்படிங்கிற அந்த ஒரு தவறான வழியை யாரும் அதை கடைப்பிடிச்சு போயிடக்கூடாது. தெய்வ சக்தியை உணரணும் அப்படின்னா அதற்கு உரிய பக்குவமாக அதற்குரிய பக்குவமும் அதற்குரிய பக்தியும் அதற்குரிய நல்ல சிந்தனைகளும் எண்ணங்களும் செயல்பாடுகளும் என்கிட்ட இருந்தால் தான் சாமி இருக்குங்கிறத கூட நான் உணர முடியும். தெய்வம் எல்லாத்துட்டையும் போய் பேசிடாது. யார் அதற்கு அந்த தெய்வத்துக்கு உரிமையா உண்மையும் நேர்மையுமா தன் உடலும் சதையும் ரத்தமுமா யார் அந்த குலதெய்வத்தை நினைக்கிறாங்களோ அவங்ககிட்ட பரிபூரணமா பேசும். ஆனால் அவங்கள மாதிரி ஆட்கள் சத்தியத்துக்கும் காலத்துக்கும் அவங்க இது போன்று தவறான வழிகளில் ஈடுபட மாட்டாங்க. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு பணிவான வேண்டுகோள், எப்போதுமே தவறான வழி குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்க கூடாது. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க நாம் இதை செய்வோம் இதுக்கு துணை போவோம் அப்படின்னு எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் துணை போயிடக்கூடாது. நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு தீவினைகள் உங்களை சாடி நின்றாலும் நீங்கள் ஓடி சரணாகதி அடைய வேண்டிய இடம் நீங்கள் வணங்குற குலதெய்வமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வணங்குற இஷ்ட தெய்வமாக இருக்கணும். அதை விட்டுப்புட்டு அவங்க இதை செஞ்சாங்க நாமளும் திருப்பி அதை செய்வோம்னு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல மன ஆறுதல் கிடைச்சாலும் பாவ கணக்கில் நீங்களும் எதிரியவே நாம எதிரி காயத்துக்கும் கண்ணீருக்கும் வேதனைக்கும் நாம் ஆளாக இருந்தோம்னாலும் அந்த எதிரியோட அந்த இழப்புனால அந்த எதிரியோட அந்த குடும்பங்கள் படுற வேதனைகள் பாவ கணக்கில் சேரும். அது நல்லவங்களையும் பாதிக்கும். அதனால சொல்கிறேன், சொல் பேச்சு கேட்டு அறியாமல் புரியாமல் எப்போதுமே தீவினைகளில் தீய செயல்களில் குறுக்கு வழியில் போகக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. நமக்கு தீவினை செஞ்சாலும் அவங்க நல்லா இருக்கட்டுமேங்கிற அந்த உயரிய எண்ணத்தோடு நீங்கள் வாழ்ந்து வந்தீங்க அப்படின்னா குலதெய்வம் உங்களை நிழல் போல உள்ளங்கால் முதல் உச்சந்தலை வரை நிறக்க நிறக்க நின்று உங்கள் வீட்டு எல்லையை காத்து உங்கள் குடும்பத்தை விருத்தி கொடுத்து தலைமுறை தலைமுறையாக காத்து வரும் அப்படிங்கிறத சத்தியமான உண்மையை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.